வணக்கம், நான் ஜான்சன் கிரைஸ்ட். அதாவது இந்த வேத புத்தகத்தில், அதாவது பைபிளில் வந்து ரெண்டு பிரமாணங்கள் இருக்குது. ஒன்று நீதி பிரமாணம், இன்னொன்று விசுவாச பிரமாணம். இந்த நீதி பிரமாணம் பார்த்தீங்கன்னா மோசையினால் வந்துச்சு, அது தேவன் கொடுத்ததாக எழுதியிருக்கு. அதுக்காக வந்து இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள்லாம் அவங்க வாழ்ந்தாங்க. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வி விசுவாச பிரமாணம்னு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது யார்கிட்ட யார் அதிகாரம் கொடுத்தான்னா அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறாரு, நான் அப்பப்போ கனவுல மாதிரி கனவுல பார்க்குற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. கனவுல பார்க்குறது, இந்த பைத்தியக்காரங்க புலம்புவாங்களா அது மாதிரி தான் எனக்கு வந்து சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் இதில் ஒரு மூணு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதில் இந்த விசுவாச பிரமாணத்தை விட்டுட்டு இது நீதி பிரமாணத்தை விட்டு விசுவாசத்தை பிடிங்க அப்படிங்கிறதுக்கு ஆபிரகாமன் தான் ஒரு சாட்சியாக சொல்கிறாரு. அதில் ஒரு சின்ன சாட்சி வாசிப்போமா? கலாத்தியர் கலாத்தியர் மூணாவது அதிகாரத்தில் அஞ்சாவது வசனம், அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாய பிரமாணத்தின் கிரிகையினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே செய்கிறார்? அவரே கேள்வி கேட்கிறார். விசுவாசங்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம் வர்றது மனுஷனுக்கு விசுவாசம். அவர் கேள்வி கேட்கிறாரு. அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவசித்தான், அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஆபிரகாம் தேவனை விசுவசித்தான், அது நீதியாய் எண்ணப்பட்டது. ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறியீர்களா? விசுவாசத்தை வந்து நம்ம கடைப்பிடிச்சு அதை மார்க்கமாக கொண்டு போகும்போது தான் ஆபிரகாமுக்கு புள்ளன்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறாரா என்று வேதம் முன்ன கண்டு முன்ன முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தார். பார்த்தீங்களா, ஆபிரகாமுக்கே சுவிசேஷம் வந்துருச்சு. இவன் பைத்தியக்காரனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. சுவிசேஷம் ஒரு ஆட்டை கொடுத்து விட்டாதா வேதம் சொல்லுது, முன்னாலேயே சுவிசேஷம் வந்துருச்சு அப்படிங்கிறார். அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நியாயப்பிரமாணத்தின் கிரிகை கிரியைக்காரராகிய யாவரும் சபிக்கப்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண கிரிகை இருக்கவங்க சபிக்கப்பட்டாங்க. நியாயப்பிரமாண புத்தகத்தில் எழுதப்பட்டவைகள் எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது. ஆமாம், நியாய புத்தக நியாயப்பிரமாண புத்தகத்தில் நிலைத்திருக்காதவன் தான் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கு அந்த பிரமாணங்களில். அந்த பிரமாணம் என்னன்னு எவனுமே எழுதலையே. இவ்வளோ பெரிய அறிவாளி இந்த பிரமாண புத்தகத்தை கொடுத்துருந்தா அதை படித்து பார்த்தா தெரியும்.
இவர் என்ன செய்யறாருன்னா நியாயப்பிரமாணத்து மேலே டார்கெட் வைக்கிறாரு. அவர் தான், அதுதான் அவருக்கு காசு. இப்போ சபைக்காரவங்களை பாருங்களேன், ஏழைகளுக்கு உதவணும், கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பா, எனக்கிட்ட கொடு, அதுக்கு என்னை நியமிச்சிருக்காருன்னு வாங்குறாங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி இவர் டார்கெட் என்னன்னா நியாயப்பிரமாணத்தை முடிச்சு விடணும் உலகத்தில். அது வந்து என்னைக்கா இருந்தாலும் மனிதனுடைய பிரமாணத்துக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அவர் அதை டார்கெட் வைக்கிறார். நாமளும் அதை படிக்காமல் பேசாமல் இருந்தோம்னா அது நல்லாவே இருக்காது. இப்போ விசுவாசத்தினால தான் யார் ஆபிரகாம் விசுவாசத்தில் மீட்கப்பட்டாருன்னு சொல்கிறோம்ல, அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி நியாயப்பிரமாணக்காரை சபிக்கப்பட்டான் அனுசரிக்கிறேன்னு போட்டிருக்குல்ல, அது எங்கன்னு நீங்கள் கொஞ்சம் தேடி எனக்கு எடுத்து கொடுங்க. யாருன்னு தெரியல, கொஞ்சம் தெரிஞ்சவங்க எடுத்து போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆபிரகாம்கிட்ட போவோம். ஆபிரகாம் வந்துட்டார். அதாவது கர்த்தரே சொல்கிறதா இருக்குது. ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் கர்த்தர் அவருடைய அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, அந்த தேசத்திலே வாசம் பண் வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கும் உன் சகோ உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணை ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் விதிகளையும் விதினா என்ன? கட்டளை, கட்டளைகளையும் அப்படின்னு சொல்லலாம். என் விதிகளையும் என் கற்பனைகளையும், ஆபிரகாம்கிட்டயே கற்பனைகளும் கொடுத்தாரு, என் நியமங்களையும், நியாயப்பிரமாணத்தை தான் நியமம்னு சொல்லுவாங்க, என் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தில் நட்சத்திரங்களைப் போலவும் பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தேசங்கள் யாவும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்றார். அப்படின்னு யார்கிட்ட சொல்றாரு? ஈசாக்கு கிட்ட சொல்றார். இப்ப தேவன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்களா? ஆபிரகாம் என்னை விசுவசித்தனால் அதனால் அவன்கிட்ட அவனை விசுவசிச்ச எல்லாருமே அப்படி. இப்போ என்ன சொல்றாரு? ஆபிரகாம் விசுவசிச்சான், அது மாதிரி எல்லாரும் விசுவசிச்சுக்கிட்டே இருந்தால் போதும்னா என்னத்தை விசுவசிக்கிறது? நீதி பிரமாணத்தை தூக்கி போட்ட, விருத சேதனத்தை தூக்கி போட்ட, எல்லாத்தையும் தூக்கி போட்டு என்னத்தை விசுவசிக்கிற? இப்போ ஒன்றும் இல்லை, நீ நியாய தீர்ப்பு நாள் வந்துருச்சு.
இதோ தேவனுடைய அடையாளம் உள்ளவர்கள் எல்லாம் எழுப்பப்படுவார்கள் அப்படிங்கும்போது விருத்த சேதனக்காரவங்க எந்திரிப்பாங்க. அவங்க தான் உயிரோடு எந்திரிக்க போகிறது. அப்புறம் ஞானஸ்தானக்காரவங்கெல்லாம் வருவாங்கன்னு நம்ம உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம் வரட்டும். இல்லை நம்மளும் கீழே பாடியாக கிடக்கிற மாதிரி தெரியாது. ஏன்னா இவர் இந்த மாதிரி போதனைக்காரனை நம்ப முடியாது. எந்திரிச்சு வர்றாரு, ஜீசஸ் வர்றாரு. என்னங்க ஞானஸ்தானக்காரவங்கெல்லாம் எந்திரிக்க, அவர் எந்திரிக்காமல் முன்னாலே வந்து உட்காந்துருக்காரு, தப்பு பண்ணுறாரு, தேவனோட வார்த்தையை மீறுறாரு அப்படிங்க. அப்போ ஜீசஸ் ஒரு வார்த்தை சொல்லுவார், அட போடா கிறுக்கு பயலே, எனக்காவது ஒரு ஞானஸ்தானம் தான் கொடுத்ததா எழுதியிருக்குது, அதுக்கப்புறம் அவன் இன்னொரு ஞானஸ்தானத்தையும் போய் மருள் வந்தது மாதிரி போதிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு கொடுத்தது வந்து மனம் திருந்ததுக்கான ஞானஸ்தானமா, அவனுக்கு அவன் கொடுத்தது வந்து விசுவாசத்தினுடைய ஞானஸ்தானமாப்பா. எப்படி எனக்கு இவங்க கொடுத்த ஞானஸ்தானம் மனம் திருந்துறது, மனம் திருந்துங்கள் தேவனுடைய ராஜ்யம் சமீபம் சொல்லி ஒருத்தனை எழுதி எனக்கு கொடுத்ததா சொல்கிறான். அவன் இன்னொரு விசு இன்னொரு ஞானஸ்தானம் போய் கொடுத்துக்கிட்டு இருக்கானப்பா, இந்த அந்தியோக்கியாவில் போய் கொடுத்த ஞானஸ்தானம் அது என்னன்னு கேளுங்கப்பா, அதை முதல் விசாரிங்க அப்படின்னு தான் ஜீசஸ் சொல்வார் போல இருக்கு. மருள் வந்தவன் போச்சு அப்படி இருக்கு. மருள் வந்தவன் திடீர்னு காணா காணாம ஆபிரகாம்கிட்ட ஆபிரகாம்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு? அவன் என்னை விசுவசிச்சான், அதனால் அவன் மீட்கப்பட்டான் தேவன் சொல்கிறாரா? ஒரே இந்த எல்லாத்தையுமே ஒரே ஆசிரியர் தான் எழுதுனா, நான் இல்லைன்னு சொல்லல. ஒரே ஆசிரியர் கலீல் ஜிப்ரான் தான் பழைய ஏற்பாட்டு எழுதுனது, புதிய ஏற்பாட்டு எழுதுனதும் இங்கிலீஷில் எழுதுனா, அப்புறம் தான் பல மொழிகளுக்கு மாறிச்சு, ஒரு கோர்வையாக கொண்டு வந்து கலீல் ஜிப்ரான். இப்போ நான் அதுக்கு நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, சும்மா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் நூறு கிலோமீட்டர் உயரமும் இருக்கு இந்த புத்தகம் கண்டுபிடிக்க முடியாது, நம்ம எதை வேணாலும் சொல்லிக்கலாம்னு சொல்லிக்கிறதா? இதுதான் போதனையா? நல்லா கவனித்து பாருங்கள். நீதிப்பிரமாணக்காரன் வந்து சபிக்கப்பட்டவனா, அதில் இருக்க நீதியெல்லாம் நம்ம சொல்லலைன்னா சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி போதனை பண்ணியிருக்காரு. இவர் இவர் ஒரு ஞானஸ்தானம் கிடையாது அந்த பைபிளில். யோவான்கிட்ட இருக்கிற ஞானஸ்தானம் மட்டும்தான் மனம் திருந்ததுக்கான ஞானஸ்தானம். அங்கே அங்கே கூட பாருங்கள், விருதச்சேதனம் காட்டப்படல, அதெல்லாம் தூக்கி போட்டார் தேவன். எப்படி இந்த இது மாதிரி தான் போல இருக்குது, ஆபிரகாம் விசுவாசம் மாதிரி தூக்கி போட்டார் தேவன். எந்த இடத்துல போட்டிருக்கு? விருதசேதனத்தை தேவன் தூக்கி போட்டார், நீதி பிரமாணத்தை வெறுத்துட்டாருன்னா அப்புறம் மோசே எந்திரிச்சு கேட்பார்ல அந்த கடைசி நாளில், ஏங்க எதுக்கு அந்த பயல்களை நாற்பது வருஷமாக கூட்டிக்கிட்டு தெரிஞ்சேன், செங்கடலில் ரெண்டாக பிளந்து தெரிஞ்சேன் அப்படின்னு கேட்பார்ல. நீங்கள் என்ன கேட்பீங்களா? நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டாலும் எந்திரிச்சு கேட்கும்ல. அத்தனை ஜனத்தை போ போராடி கொண்டு போனாலும் கேட்காம விடுவாரா? இவன் என்னமோ கனவு கண்ட மாதிரி எந்திரிச்சு எனக்கு தேவன் கனவுல வந்து சொன்னார்ன்ற மாதிரி மூணு நாலு இடத்துல சொல்லிக்கிட்டு இயேசுவை திருப்பி பார்த்தேன்றான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசு எப்போ வருவார்னு இவர் சொல்கிறாருன்னா, கடைசி நாளில் வந்து நம்மளை பார்ப்பார், அது வரைக்கும் வரமாட்டார். அப்படி வந்தாலும் நம்பாத, தேவதூதனே வந்து சொன்னாலும் நம்பாதன்னு சொல்லக்கூடிய ஆள் எப்படி இருக்கும்? அது அப்புறம் பார்ப்போம். அப்படி இருக்கும்போது இயேசுவே வந்து சொன்னாலும் அப்போ ஏன்னா இவர்கிட்ட மட்டும் எப்படி டெய்லி வந்துட்டு போனாருன்னு தெரியல. இவர்கிட்ட மட்டும்தான் வந்துட்டு போவார், அதுக்கு இவர்கிட்ட வர்றது வருகை இல்லை போல இருக்கு. அதில் சொல்கிறாரு, நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சா நான் நினச்சிக்கங்க, நான் பைத்தியக்காரன்னா அதை அப்படியே நான் ஏற்றுக்கிறேன், ஒத்துக்கிறேன், நான் பைத்தியக்காரன் தான் இப்படிலாம் எழுதியிருக்கு. அது ஒன்று நாட்கள் தெளிவாக சொல்லணும். இப்போ சொன்ன மாதிரி பாருங்கள், ஆபிரகாமால தான் விசுவாசத்தினால தான் மீட்கப்பட்டவன்னு சொல்லி அப்படி கிறிஸ்தவத்தை உருவாக்கினார். கிறிஸ்தவம் அவர் கிறிஸ்தவம்னு உருவாக்கல, அவர் திருத்துவம் தான் உருவா வே ஊழியத்துக்கு வந்தார், திருத்துவ ஊழியத்துக்கு. அதுக்கப்புறம் இவரை வச்சுக்கிட்டு அப்படியே யாரை அப் அப்போஸ்தலர்கள் யார்? இயேசு அப்போலோ வேலை, அப்போலோ ஊழியம் பார்த்தாரு. அதனால் அவர்கிட்ட கூட இருந்த சீடர்கள் அப்போஸ்தலர்கள். அப்போஸ்தலர்னா இயேசுவின் சீடர்கள்னு அர்த்தமா? அதை ஒரு நாளைக்கு வச்சு வாங்கிக்கலாம். வணக்கம். எச்சரிக்கையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. வேதத்திலே பொய் இருக்குன்னா வேதம் சொல்ல வர்றேன் எவ்வளோ பெரிய பொய்காரன் எச்சரிக்கையாக இருந்தால் தான் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு தப்பிப்பீங்க. எருசலேம் குமாரத்திகளுக்கு சொன்னது தான் எல்லாருக்கும் சொல்லப்பட்டது. வணக்கம்.